بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வ நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அளவிலா கருணையும் நிகரிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால் எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இந்த ரமதானுடைய சொற்பொழிவில் நம்ம உளவியல் மேதை அண்ணலார் அப்படின்ற புத்தகத்தில் இருக்கிற கருத்துக்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, உளநோயை குணப்படுத்துவதற்கான வழிகள். உளநோயை குணப்படுத்துவதற்கான வழிமுறைகளை அல்லாஹும் ரசூலும் நமக்கு கற்றுத் தந்துள்ளார்கள். அவைகளாவன பாவ மன்னிப்பு கோரல், பிரார்த்தித்தல், அல்லாஹ்வை நினைவு கூறுதல், திருமறை குரானை ஓதுதல், தொழுகையை நிலைநாட்டுதல் போன்றவை. இது குறித்து இன்னும் விரிவாக காணலாம். பாவ மன்னிப்பு கோரல். முதலாவதாக, உள்ளத்தை நோயிலிருந்து மீட்க வேண்டுமெனில் அத்தனை அதனை தூய்மைப்படுத்த வேண்டும். தூய்மைப்படுத்துவதின் முதல் படி பாவ மன்னிப்பு கோருதலாகும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு அடியான் பாவம் புரியும் போது ஒரு கருப்பு புள்ளி அவனுடைய இதயத்தில் விழுகிறது. அவன் அத்தீய செயலை விட்டுவிட்டு விலகி அல்லாஹ்விடம் மனமுருகி பாவ மன்னிப்பு கேட்டால் அவனுடைய இதயம் தூய்மையாகும் கரும் புள்ளிகளிலிருந்து. ஆனால் அவன் அத்தீய செயலை மீண்டும் செய்யும் போது அப்புள்ளிகள் அதிகமாகி அவன் இதயம் முழுவதும் மூடிவிடும். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். அப்படியல்ல, அவர்கள் சம்பாதித்து கொண்டிருந்தவை அவர்களுடைய இருதயங்கள் மீது துருவாக படிந்து விட்டன என்று எண்பத்தி மூன்றாவது அத்தியாயம் பதினான்காவது வசனத்தில் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியில் மூவாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததாக பிரார்த்தனை. உள்ளம் தூய்மையடைய வேண்டுமெனில் ரஹ்மானிடம் மனமுருகி பிரார்த்திக்க வேண்டும். ஏனெனில் மனித உள்ளம் இறைவனின் இரண்டு விரல்களுக்கு மத்தியில் உள்ளன. அவன் நாடியவாறு அதை புரட்டுவான். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல பிரார்த்தனைகளை நமக்கு கற்றுத்தந்தார்கள். யா முகல்லிபுல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், இதயங்களை புரட்டுபவனே என் இதயத்தை உன் மார்க்கத்தின் மீது உறுதிப்படுத்துவாயாக என்ற ஹதீஸை திர்மிதி முப்பத் மூ மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி இரண்டாவது ஹதீஸிலும், அல்லாஹும்ம ஆதி நஃப்சி தக்வாஹா வஸக்கிஹா வ அன்த கைரு மன் ஸக்காஹா வ அன்த வலியுஹா வ மௌலாஹா, இறைவா எனது உள்ளத்தை உன்னை பற்றிய அச்சத்தை ஏற்படுத்தி அதனை தூய்மைப்படுத்துவாயாக. அதை தூய்மைப்படுத்துவோரில் நீயே சிறந்தவன், நீயே அதன் உரிமையாளன், அதன் காவலாளன் என்று என்ற துவாவையும், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ வ மின் கல்பி லா யஹ்ஷவ் வ மின் நஃப்சி லா தஷ்பவு வமின் தஅவதி லா யுஸ்தாஜப லஹு யுஸ்தாஜபு லஹு. இறைவா, உன்னிடம் நான் பயனளிக்காத கல்வியிலிருந்தும் உன்னை அஞ்சாத உள்ளத்திலிருந்தும் திருப்தியடையாத மனதிலிருந்தும் ஏற்கப்படாத பிரார்த்தனையிலிருந்தும் பாதுகாப்பு கோருகிறேன். இவ்வாறாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளம் நோய்வாய்ப்படாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் தூய்மையானதாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் பல பிரார்த்தனைகளை கற்றுத்தந்துள்ளார்கள். அடுத்ததாக அல்லாஹ்வை நினைவு கூறுதல். உள்ளம் நோய்வாய்ப்பட மிக முக்கியமான காரணம் அல்லாஹ்வை நினைவு கூற மறந்து விடுவதே. அல்லாஹ்வை நினைவு கூறுவதால் உள்ளம் அமைதி பெறுகிறது. அல்லாஹ் திருக்குர்ஆனில் பதிமூன்றாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் கூறுகிறான், நேர்வழி பெறும் அவர்கள் எத்தகையோர் என்றால் அவர்கள் தாம் முற்றிலும் ஈமான் கொண்டவர்கள். மேலும் அல்லாஹ்வை நினைவு கூறுவதால் அவர்களுடைய இருதயங்கள் அமைதி பெறுகின்றன. அல்லாஹ்வை நினைவு கூறுவது கொண்டுதான் இதயங்கள் அமைதி பெறுகின்றன என்பதை அறிந்து கொள்க என்று கூறுகின்றான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அபூ சயீத் இருவரும் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வை நினைவு கூறும் கூட்டத்தாரை வானவர்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். அவர்களை இறையருள் மூடி இருக்கும். அவர்கள் மீது அமைதி, அதாவது சக்கீனா, அவர்களை பற்றி இற அமைதி இறங்கும். அவர்களை பற்றி தன்னிடம் உள்ள வானவர்களுடன் அல்லாஹ் நினைவு கூறுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில் இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததாக திருமறை குரானை ஓதுதல். திருமறை குரான் உள்ள பிணியை போக்கவல்ல அருமருந்தாகும். இன்னும் நாம் மோமீன்களுக்கு ரஹ்மத்தாகவும் அருமருந்தாகவும் உள்ளவற்றையே குரானில் படிப்படியாக இறக்கி வைத்தோம் என்று அல் குரானில் பதினேழாவது அத்தியாயம் எண்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். இன்னும் பத்தாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஏழாவது வசனத்தில், மனிதர்களே, உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல உபதேசமும் வந்துள்ளது. உங்கள் இதயங்களில் உள்ள நோய்களுக்கு அருமருந்தும் வந்திருக்கிறது. மேலும் அது மோமீன்களுக்கு நேர் வழி காட்டியாகவும் நல்ல அருளாகவும் உள்ளது என்று. இன்னும் தொழுகையை நிலைநாட்டுதல். ஐவேளை இறைவனு ஐவேளை இறைவனுக்காக தொழுகை நிலைநாட்டக்கூடியவர் பாவந்த பாவத்தின் பால் சென்று உள்ளம் நோயுற விடமாட்டார். அல் குரானில் அல்லாஹ் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தில், இன்னும் தொழுகையை நிலை நிறுத்துவீராக, நிச்சயமாக தொழுகை மனிதரை மானக்கேடானவற்றையும் தீமையையும் விட்டு விலக்கும். நிச்சயமாக அல்லாஹ்வின் திக்ரு தியானம் மிகவும் பெரிதாக சக்தியாகும். அன்றியும் அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கறிகிறான். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதா கூறியதாவது, உங்களில் ஒருவரது வீட்டு வாசலில் ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. அதில் அவர் தினமும் ஐந்து தடவை நீராடுகிறார். அவ்வாறு நீராடுவது அவர் மேனியினுள்ள அழுக்குகளின் எதையும் தங்கவிடுமா?
என்ன நினைக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள் என்று கேட்டார். அவரது மேனியில் உள்ள அழுக்குகளில் எதையும் தங்க விடாது என்று மக்கள் பதிலளித்தார்கள். இதுதான் ஐவேளை தொழுகையின் நிலையாகும். இவற்றை நிறைவேற்றுவதன் மூலம் அல்லாஹ் குற்றங்களை களைகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சஹீஹ் புகாரியில் ஐநூற்றி இருபத்தி எட்டாவது ஹதீஸாக சொல்லப்பட்டுள்ளது. இன்னும் உளநோய்களை குணப்படுவதற்கான வழிகளை அல்லாஹ் நாடினால் மீண்டும் பார்க்கலாம். வாஹிர் தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
جزاكم الله خيرا كثيرا.